அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோ பதிவை காணும் நீங்கள் நீண்ட புகழுடன் நிறைந்த ஆயுளுடனும் அதிக பணவரவோடனும் இருக்க உங்களை வேண்டி, இறைவனை வேண்டி இந்த வீடியோ பதிவை தொடங்குகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பாவம் வந்து பார்த்திங்கன்னா ஐந்தாம் பாவம். இந்த ஐந்தாம் பாவம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடியது இந்த ஐந்தாம் பாவம். இது வந்து பார்த்திங்கன்னா மெயினாக இந்த ஸ்தானத்தில் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரு ஜாதகத்துக்கு மூன்று விஷயம் வந்து மாபெரும் தூண்களாக இருக்கும். ஒன்று லக்னாதிபதி, இன்னொன்று ஐந்தாம் அதிபதி, இன்னொன்று ஒன்பதாம் அதிபதி. இந்த மூன்றுமே ஒரு மனிதனுக்கு மிக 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 இன்றியமையாத பாவங்கள்னு சொல்லலாம். லக்னங்கிறது நாம, ஐந்தாம் இடங்கிறது நம்மளுடைய தாத்தா பாட்டி, நம்மளுடைய முன்னோர்கள், நமக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள், நம்மளுடைய தலைமுறையுடைய தொடர்ச்சி, இது எல்லாமே இந்த ஐந்தாம் பாவம் தான் குறிக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஐந்தாம் இடத்துல வேற என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இது வந்து புகழை தரக்கூடிய ஒரு வீடு, சரிங்களா? இந்த ஐந்தாம் இடத்தை வச்சு ஒருவருடைய குணங்கள் வந்து எப்படி இருக்குன்னு கண்டுபிடிக்கலாம். அவர் நல்லவரா அல்லது நல்லவர் இல்லாதவரா, கடவுள் இருக்குன்னு சொல்கிறவரா கடவுள் இல்லைன்னு சொல்கிறவரா, இதை பற்றி ஒரு விஷயம்லாம் இந்த ஐந்தாம் இடத்துல நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பாக்கியத்தையும் சொல்லும். நமக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் எப்படிப்பட்டவங்க, அவங்களால் நமக்கு நன்மையா, நம்மளால் அவங்களுக்கு நன்மையா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த ஐந்தாம் பாவம் சொல்லும். மிகப்பெரிய யோகம், பாக்கியம் இதெல்லாம் நிர்ணயிக்கக்கூடிய பகுதி இந்த ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லலாம். அதன் பிறகு பார்த்திங்கன்னா இந்த வயிறு கோளாறுகள், இந்த ராஜாவை போல வாழக்கூடிய அமைப்பு, இதெல்லாமே இந்த ஐந்தாம் இடம் சொல்லும், சரிங்களா? உபதேசம் பண்ணக்கூடியது இந்த ஐந்தாம் இடம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சீட்டு நடத்தி அதனால் வரக்கூடிய லாபம் எல்லாமே இந்த ஐந்தாம் இடம் சொல்லுவாங்க. சீட்டுக்கு மூன்றாம் இடமும் சொல்லணும், ஐந்தாம் இடமும் ரெண்டு இடமும் வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய வணங்க வேண்டிய தெய்வம், இஷ்ட தெய்வம் எது, நம்மளுடைய அனுஷ்டான தெய்வம் எது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் இந்த ஐந்தாம் இடம் வந்து சொல்லும். தெய்வத்துக்கு நமக்கு இருக்கக்கூடிய அந்த ரிலேஷன்ஷிப்பை இந்த ஐந்தாம் பாவம் வந்து உங்களுக்கு சொல்லும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நிறைய புத்தகங்களை எழுதுறது, நாவல் எழுதுறது, நம்மளுடைய அறிவுத்திறன் இது பண்ணுறது போன்றவற்றை வந்து குறிக்கும். நம்மளுடைய உடல் உறுப்புகளை வயிறு தான் நம்மளுடைய ஐந்தாம் பாவத்தை வந்து குறிக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த ஐந்தாம் இடத்துல வேற என்ன சார் இருக்குது? காதல் இருக்குது சார். நம்ம மனசுல தோணக்கூடிய அத்தனை ஆசைகளுமே ஐந்தாம் இடத்துல தான் இருக்குது. நீங்கள் ஒரு பார்க்குக்கு போயிட்டு வரணுமா, ஒரு பீச்சுக்கு போயிட்டு வரணுமா, ஒரு சினிமா தேட்டருக்கு போயிட்டு வரணுமா, சரிங்களா? எந்த ஒரு உங்கள் மனசு சந்தோஷமா இருக்கக்கூடிய இடங்கள் அனைத்தும் ஐந்தாம் இடம்.
புரியுதுங்களா? அப்போ இந்த ஐந்தாம் இடம்ங்கிறது ஒரு மனிதருடைய ஜாதகத்துல மிக மிக இன்றியமையாது. மூல நூல்களில் ஒரு சில விஷயங்கள் வந்து ரொம்ப அழுத்தமாக சொல்லப்பட்டிருக்கிற விஷயம். லக்னாதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் இந்த மூன்று அதிபதிகளும் ரொம்ப வலிமை பெற்று அந்த வலிமை பெற்ற கிரகங்கள் யோகம் செய்யக்கூடிய இடத்தில் இருக்கும்போது இந்த ஜாதகர் ராஜாவை போல் வாழ்வார் அப்படின்னு இருக்கும். ஆனால் எந்த ஒரு ஜாதகத்திலையும் இந்த மூணு பாவம் வலுக்காது. ஒன்றாம் பாவம் வலுத்தா 5 9 வலுக்காது, அல்லது 5 9 வலுத்தா ஒன்றாம் பாவம் வலுக்காது, 1 9 வலுத்துச்சுன்னா 5 வலுக்காது. இப்படி ஏதாவது ஒரு பாவங்கள் வந்து பிரச்சனைக்குரியதாக இருக்கும். சரி, இந்த ஐந்தாம் பாவத்துல காதல் எல்லாமே இருக்குன்னு நம்ம வந்து சொன்னோம். ஓகேங்களா? நம்ம கான்செப்டுக்குள்ளார போயிடலாம். இந்த ஐந்தாம் பாவம் வந்து நம்மளுடைய ஜாதகத்துல ரொம்ப நல்லா இருக்கணும். சரிங்களா? இப்ப ஒரே வகுப்பில் படிக்கக்கூடிய ரெண்டு மாணவர்கள்ல ஒருத்தர் ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் படித்து மாதம் 5 லட்சம் 6 லட்சம் சம்பாதிப்பார். அதே பள்ளியில படித்த ஒரு மாணவர் என்ன பண்ணுவார், ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியர் படிச்சிருப்பார், அவர் 20,000க்கும் 30,000க்கும் வேலை பார்த்துருப்பார். ரெண்டும் ஒரே பள்ளியில படித்தவங்க தான், ஒரே கல்லூரியில படித்தவங்க தான், ரெண்டு பேருமே ஒரே டிபார்ட்மெண்ட்ல தான் வேலை செய்கிறாங்க. அவருக்கு 5 லட்சம், இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏன் இந்த 20,000 30,000 அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, அவருக்கு ஐந்தாம் இடம் வந்து பூஸ்ட். அப்போ இந்த ஐந்தாம் இடங்கிறது பூஸ்ட் பண்ணி நம்மளை அனுப்பக்கூடிய இடம். அது எந்த துறையாக வேணுமானாலும் நீங்கள் ஒரு துறையில் மிக உயர்ந்த இடத்தில் நீங்கள் அமர வேண்டும் என்றால் கண்டிப்பாக இந்த ஐந்தாம் இடம் உங்களுக்கு வலுவாக இருக்க வேண்டும். ஒருவர் ஜோதிடத்துறையில மிகப்பெரிய உயரத்துல இருக்கணும் அப்படின்னா அவருக்கு ஐந்தாம் அதிபதி உச்சமாக இருக்கணும். தமிழ்நாட்டில் நம்பர் 1 சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லக்கூடிய திரு ஆதித்ய குருஜி ஐயாவுடைய ஜாதகத்துல மிதுன லக்கணத்துக்கு ஐந்தாம் அதிபதியான சுக்கிரன் 10ஆம் இடத்தில் உச்சம் பெற்றிருக்கிறார். இந்த விஷயம் கவனிங்க. அதே மாதிரி அரசியல் துறையில ஒரு மிகப்பெரிய இடத்துக்கு வரணும் அப்படின்னா அதே மிதுன லக்கணத்துல பிறந்த புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மிதுன லக்கணம் ஐந்தாம் அதிபதியான நம்மளுடைய சுக்கிர பகவான் 10ஆம் இடத்தில் ராஜ்யஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருப்பதனால் அவர்கள் தமிழகத்தின் முதலமைச்சரானார். அவர் சினிமா துறையில் மிக புகழ்பெற்ற ஒரு நடிகராக இருந்தார் என்று அதுதான் உண்மையான காரணம். சரி, அதே அமைப்புல வந்து பாத்தீங்கன்னா கலைஞருக்கு ஜாதகத்தையும் எடுத்துக்கோங்க. அவர் கடகலக்கணம், ஐந்தாம் அதிபதி உச்சம். கடகலக்கணத்துக்கு ஐந்தாம் அதிபதி யாரு? செவ்வாய் பகவான். அவர் போய் ஏழாம் இடத்துல உச்சம் அடைஞ்சு லக்னத்தை பார்க்கிறாரு இல்லைங்களா? அப்ப அதுக்கு தொடர்பு லக்னத்தோட தொடர்பு வருது, அதுவும் ஒரு ராஜ்யஸ்தானம். சரி, அப்படி ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் நல்ல கவனிங்க. ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் தன்னுடைய நாலாம் பார்வையாக 10ஆம் இடத்தையும் பார்ப்பார். ராஜ்யஸ்தானத்தோட ஐந்தாம் அதிபதி 10ஆம் இடத்தோட தொடர்பு கொண்டவங்க மிகப்பெரிய ஒரு ராஜ்யத்துக்குள்ளார போறாங்கிறது இந்த மூன்று பெரிய தலைகளை வச்சே நம்ம வந்து ஒரு உதாரணமா சொல்லியிருக்கோம் இல்லைங்களா? சரி, அதுக்கு அடுத்தது ஒரு விஷயத்து சரி, இந்த ஐந்தாம் அதிபதி நம்மளுடைய குழந்தைகளை சுட்டி காட்டும். இந்த ஐந்தாம் இடத்துல இந்த முன்னோர்களை பற்றி ஒரு சில விஷயம் பேசிடலாம். இது கொஞ்சம் லென்த்தியாக தான் அந்த வீடியோ போகும். நீங்கள் அதை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். அதான் நம்மளுடைய வேண்டுகோள். சரி, நம்மளுடைய முன்னோர்களை பற்றி பார்க்கலாம். ஐந்தாம் இடத்தில் சூரியன் இருந்தால் இவர்களுடைய முன்னோர்கள் நல்லா வாழ்ந்தவர்கள் என்று அர்த்தம். அரசு பணியிலேயோ அரசு வேலையிலையோ தர்மகர்த்தா போன்ற பதவியிலேயோ கண்டிப்பாக இருந்தவர்கள் அர்த்தம். சரி, இந்த ஐந்தாம் இடத்துல சந்திரன் இருந்தா ஊருக்கே சாப்பாடு செஞ்சு போட்டவங்கன்னு அர்த்தம். நிறைய நெல் மூட்டைகளை வச்சு அதன் மூலியம் தானிய வியாபாரம் செஞ்சு மிகப்பெரிய ஒரு ஆளாக வந்தவர்னு அர்த்தம். யாரு? முன்னோர்களை மட்டும் சொல்றோம். இந்த ஐந்தாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் இருக்கிறார். இந்த ஐந்தாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருந்தா அதிகாரமிக்க பதவியில் இருக்கிறாருன்னு அர்த்தம். காவல்துறை யூனிஃபார்ம் போட்டு வேலை செய்யறது. அன்னைக்கு இருந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பழைய இதுல இந்த மண்ணோட நேரடி தொடர்பு கொண்ட பூரா செவ்வாய் தான். ஓகேங்களா? இந்த அமைப்பு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, ஐந்தாம் இடத்துல புதன் மட்டும் இருக்கு. நம்ம சொல்றது எல்லாமே தனித்த கிரகங்கள். புதன் ஐந்தாம் இடத்துல இருக்கு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, புதன் மட்டும் ஐந்தாம் இடத்துல இருக்கும்போது இவர்கள் குடும்பத்தில் நன்றாக படித்தவர்கள் இருப்பாங்க, புலவர் இருப்பாங்க, கணக்கு போட்டவங்க இருப்பாங்க, கணக்கு பிள்ளை இருப்பாங்க. ஏன்னா முந்தைய தலைமுறை கணக்கு பிள்ளை இருப்பாங்க. சரிங்களா? ஜோதிட ஞானம் பெற்றவர்கள் இருப்பாங்க, வானவியல் சாஸ்திரங்கள், வானவியல் அறிவு சம்பந்தப்பட்ட விஷயம் தெரிஞ்சவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, புதனுக்கு அடுத்த கிரகம் குரு. இந்த ஐந்தாம் இடத்துல குரு இருக்கிறார். அதாவது குழந்தைகளால் மிகப்பெரிய ஆதாயம் அடையக்கூடியவர்கள் அப்படின்னு அர்த்தம். அந்த குரு ஐந்தாம் இடத்துல இருந்தாவே இவங்க வந்து பொருளாதாரத்துக்கெல்லாம் பஞ்சம் இல்லாத மனிதர்னு அர்த்தம். நிறைய உங்களுக்கு நல்லா வாரி வழங்கி இருக்கிறாங்கன்னு அர்த்தம். இந்த மாதிரி விஷயங்கள் ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குருவுக்கு சொல்லலாம். சரி, ஐந்தாம் இடத்துல சுக்கிரன். சுக்கிரன் ஐந்தாம் இடத்துல ரொம்ப சுகபோகமா இருந்திருப்பாங்கன்னு அர்த்தம். வாகன சுகம், அந்த நம்மளுடைய வீட்டுல வந்து இந்த வாகனங்கள் வளர்க்கிறது, இந்த ஆடு மாடு இந்த மாதிரி விஷயம்லாம் சொல்றாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் வளர்க்கிறது, அதன் மூலம் ஆதாயம் அடைகிறது. வாகனத்திலேயே ஒரு முந்தைய தலைமுறைத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாட்டு வண்டி இருந்தாவே அதுவே பெரிய ஒரு விஷயமா இருந்துச்சு ஒரு 100-150 வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ அந்த மாதிரி ஒரு காலகட்டத்திலேயே சைக்கிள் வச்சிருந்த குடும்பம், இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு லக்ஸுரியான வாழ்க்கை, அப்பவே கார வீடு கட்டியிருப்பாங்க. இந்த மாதிரி நல்ல ஒரு ஆடம்பரமான ஒரு வசதி வாய்ப்பான ஒரு வீடுகள் கட்டி அதுல பிழைத்தவர்கள் அதிகம். இந்த ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் இருக்கும்போது பெண்களுக்கு இவங்களுக்கு கொஞ்சம் டக்கப்போர் இருக்கக்கூடிய குடும்பம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் இங்க வந்து காட்டி கொடுக்கும் அப்படின்னு அர்த்தம். சரி, ஐந்தாம் இடத்துல சனி சார், நீடித்த சொத்து சார், முன்னோர்கள் சேர்த்து வச்சிருப்பாங்க. ஆனா அந்த சொத்துல ஒரு பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். இந்த சொத்தால நம்ம ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்ணி அதுக்கப்புறம் அதுக்கு போராட்டம்லாம் பண்ணி சில பல இடத்துக்கு <clears throat> போய் அந்த சொத்தை வந்து நம்ம வந்து மீட்டிருக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். குறிப்பா ஐந்தாம் இடத்துல சனி, ராகு, கேது இவர்கள் எல்லாமே இருந்தாங்க அப்படின்னா நம்ம முன்னோர்களுக்கு பிறந்த ஊர் ஒரு ஊரா இருக்கும், வந்து வாழ்ந்த ஊர் ஒரு ஊரா இருக்கும். இந்த ஊருக்கு அவங்க தஞ்சம் அடைஞ்சு வந்திருப்பாங்க, பஞ்சம் பிழைக்க வந்திருப்பாங்க. இங்க வந்து நிறைய வந்து அவங்க சேர்த்து வச்சிருந்திருப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லுவோம். யாருக்குங்க? ஐந்துல செவ்வாய், ஐந்துல சனி பகவான் இருந்தாலும் சரி, ஐந்துல ராகு பகவான் இருந்தாலும் சரி, ஐந்தாம் இடத்துல கேது பகவான் இருந்தாலும் சரி, இவங்கெல்லாம் ஊர் விட்டு ஊர் வந்து இங்க பிழைக்க வந்திருக்கோங்க அப்படின்னு அர்த்தம். சரி, ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் வந்து பாத்தீங்கன்னா, இப்ப அஞ்சாம் இடத்துல கிரகங்கள் இருந்தா இது, இப்ப அஞ்சாம் இடத்தினுடைய அதிபதி 12 கட்டத்துக்குள்ளார இருக்கும்போது பாத்தீங்கன்னா என்ன, நம்ம குழந்தைக்கு வந்துருவோம். ஐந்தாம் அதிபதி லக்னத்துக்கு வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா குழந்தைகளுக்கும் அப்பாவுக்கும், அதாவது ஜாதகருக்கும் இருக்கக்கூடிய அந்த நெருக்கம் ரொம்ப நெருக்கமா இருக்கும், ரொம்ப பாசமா இருப்பாங்க ஜாதகருக்கும் இந்த குழந்தைக்கும் அப்படின்னு அர்த்தம். இப்போ எனக்கு அந்த மாதிரி அஞ்சாம் அதிபதி லக்னத்துல இருக்குன்னா என் பிள்ளை என் மேல ரொம்ப பாசமா இருக்கும், அவனால எனக்கு மிகப்பெரிய ஒரு புகழ் அடைய போறேன் அப்படின்னு அர்த்தம். ஐந்தாம் அதிபதி ரெண்டாம் இடத்துக்கு போச்சு அப்படின்னா என் பையன் பிறந்ததுக்கு அப்புறம் எனக்கு மிகப்பெரிய யோகம்னு அர்த்தம். நான் உங்களுக்குன்னு சொல்றது, நான் எனக்குன்னு ஜென்ரலா ஒரு உதாரணத்தை சொல்லிக்கிறேன். ஐந்தாம் அதிபதி ரெண்டாம் இடத்துக்கு போறது குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் இந்த ஜாதகருக்கு மிகப்பெரிய யோகம்னு அர்த்தம். இந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் குடும்பத்துல நல்ல விஷயங்கள் நடக்கும்னு அர்த்தம். வீடு கட்டுறது, மற்ற சம்பவங்கள் எல்லாமே வீட்டுல சுபகாரியம் நடக்கிறது, மெயினா சுபகாரியம் நடக்கிறது, இதெல்லாம் நடக்கும்னு அர்த்தம். சரி, ஐந்தாம் அதிபதி மூன்றாம் இடத்துக்கு போகுது. ஐந்தாம் அதிபதி மூன்றாம் இடத்துக்கு போகும்போது இங்க வந்து பாத்தீங்கன்னா குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் ஜாதகருக்கு தைரியம் வரும், ஒரு வெற்றியை கொடுக்கும், அந்த போட்டித் தேர்வுல வந்து எழுதி ஜெயிச்சு வேலைக்கு போவாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நகை வீட்டில் வந்து செய்வாங்க, வாகனம் சம்மந்தப்பட்ட செலவு இருக்கும், ஒரு ஃப்ளாட்டுக்கு வாங்கி போடுவாங்க, அல்லது வீட்டுக்கு தேவையான சில ஃபர்னிச்சர் ஐட்டம்ஸ்லாம் வாங்கி போடுவாங்கன்னு அர்த்தம். சரி, ஐந்தாம் அதிபதி நாலாம் இடத்துக்குள்ள இருந்தா, சரி ஐந்தாம் அதிபதி நாலாம் இடத்துக்கு இருந்தா இந்த குழந்தையுடைய கல்விக்காக ஒரு மிகப்பெரிய தொகையை செலவு பண்ணுவாங்க. அது வந்து ஒரு மிகப்பெரிய ஆதாயத்தை தரும். வீடு வாங்குறது, வீடு கட்டுறது, மனை வாங்குறது, மற்ற விஷயங்கள் செய்யறது, குழந்தைகளுக்காக பார்த்து பார்த்து செய்யக்கூடிய அத்தனை விஷயமும் இந்த நாலாம் இடத்தில் வழியாக நடக்கும் அப்படின்னு சொல்லுவோம். குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு போர் போடுறது, ஒரு கேணி வெட்டுறது, ஒரு நிலத்தை வந்து அச்சு தீர்த்துறது, சரிங்களா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மிக சிறப்பாக ஒரு முறையா இது நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, ஐந்தாம் அதிபதி ஐந்திலே இருந்தா மிகப்பெரிய யோகம் சார், மிகப்பெரிய யோகம். இந்த குழந்தை பிறந்ததே பாக்கிய ரொம்ப புண்ணியம் செஞ்சு பிறந்திருக்கும் அப்படின்னு சொன்னா, நம்ம ஒரு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணும்போதெல்லாம் பாருங்க, அவன் அவங்க அம்மா வயிற்றுல நிறைய புண்ணியம் செஞ்சு பிறந்திருக்கான்டா, அதனாலதான் பாரு அவனுக்கு எல்லா விஷயம் நல்லா தான் நடக்கும். அனைத்து விஷயத்திலும் நன்மை தர வேண்டும் எனில் ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் இடத்திலேயே வலுவாக இருக்க வேண்டும். அது ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணம் இதோட இருந்து எங்கேயாவது இருந்து குருவின் பார்வை பௌர்ணமி சந்திரனுடைய சந்திர யோகத்திலிருந்து அபாரமாக இது வேலை செய்யும். ஐந்தாம் அதிபதி எந்த நிலையிலும் நமக்கு தொழிலில் ஒரு விஷயத்தை தவிர வேற எந்த விஷயம் நமக்கு தீமையே செய்யாது. சரி, அதுக்கப்புறம் ஐந்தாம் அதிபதி ஆறாம் இடத்துக்கு போனா குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் ஜாதகருக்கு கடன் எல்லாம் அமையும் அப்படின்னு அர்த்தம், வேலையும் அமையும். ஏதாவது ஒரு சின்ன சின்ன வியாதி வரும், சின்ன சின்ன கம்ப்ளைண்ட் வந்து போலீஸ் ஸ்டேஷன் அங்கங்கெல்லாம் போனா கடைசியில ஜாதகர் தான் ஜெயிப்பாங்க அப்படின்னு அர்த்தம். சரி, ஐந்தாம் அதிபதி ஏழாம் இடத்துக்கு போகுது. சார், இந்த 5 7 காம்பினேஷன் வந்தாவே ஒரு குழந்தை ஜாதகத்துல ஐந்தாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருந்தாவே ஒன்று அந்த குழந்தை காதல் திருமணம் செஞ்சிருக்கும், அல்லது அந்த குழந்தையோடைய அப்பா அம்மா காதல் திருமணம் செஞ்சவங்களா இருந்திருப்பாங்க. சரிங்களா? ஐந்தாம் அதிபதி ஏழாம் அதிபதி தொடர்பு இருந்தா ரொம்ப அழகா இந்த விஷயம் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா ஐந்தாம் அதிபதி எட்டாம் இடத்துக்கு போகுது. ஐந்தாம் அதிபதி எட்டாம் இடத்துக்கு போகும்போது என்ன ஆகும், இந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் இந்த குழந்தையோட அப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பிரச்சனைகள்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதாவது அறுவை சிகிச்சை அளவுக்கு போகும், ஆனால் அறுவை சிகிச்சை நடக்காது. ஊரை விட்டு வெளியூருக்குள்ள போய் வாழ்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். வெளிநாடு கூட சில பேர் போயிடுவாங்க. இந்த மாதிரி அமைப்பெல்லாம் நடக்கும். ஆனால் அந்த ஒரு பெரிய ஒரு பிரச்சனைகளை கொண்டு போய் விடாது, சின்ன சின்ன விஷயங்கள் தான் கொண்டு போய் விடும். சில சூழ்நிலைகளை அப்பா அம்மா பிரிஞ்சு வாழக்கூடிய ஒரு தன்மையும் வந்து கொடுத்துரும் அப்படின்னு சொல்லலாம். சரி, அப்படியே இந்த ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துக்கும் அபாரமான யோகம், மிகப்பெரிய யோகம், மிகப்பெரிய ராஜயோகம். ஐந்தாம் அதிபதி ஒன்பதுக்கும் ஒன்பதாம் அதிபதி ஐந்தாம் இடத்துக்கும் இவங்களுக்கெல்லாம் இந்த பூர்வீக சொத்தெல்லாம் எக்கச்சக்கம் இருக்கும். பூர்வீகத்துல இவங்க சேர்த்து வச்சுக்கிற அந்த பெயர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு அளவில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துக்கு போனா தகப்பனாருக்கு யோகங்க. குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அந்த ஜாதகருக்கு, ஏன்னா இப்ப எனக்கு என் பையனுக்கு வந்து ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துக்கு இருந்தா எனக்கு ரொம்ப யோகம் தானே, அது அப்பாவுக்கு அது யோகம் தானே. அந்த அமைப்புல ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துக்கு போறது மிக அபாரமான ஒரு யோகம் அப்படின்னு அர்த்தம். ஐந்தாம் அதிபதி 10க்கு போறது சூப்பரான யோகம். ஆனா இங்க தொழில் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் அந்த பிறந்த குழந்தைக்கு ஒரு பாதிப்பை கொடுக்கும் அல்லது பாதிப்பை சொல்லும் அப்படின்னு அர்த்தம். இல்ல பரம்பரை தொழிலை எடுத்துக்கிட்டு அவங்க செய்வாங்க அப்படின்னு அர்த்தம் அப்படின்னு வச்சுக்கலாம். ஐந்தாம் அதிபதி 11ஆம் இடத்துக்கு போகுது. இந்த ஐந்தாம் அதிபதி 11ஆம் இடத்துக்கு போகும்போது அங்கிருந்து ஐந்தாம் இடத்தையே பார்க்கும். அபாரமான யோகம், நல்ல ஒரு அமைப்பா இருக்கும். ஆனா இந்த 11ஆம் இடங்கிறது ஒரு மிகப்பெரிய தனலாபத்தையும் பேங்க் பேலன்ஸையும் மிகப்பெரிய செல்வங்களையும் குறிக்கக்கூடிய இடம். அதனால ஐந்தாம் அதிபதி 11ஆம் இடத்துக்கு போது ஆக சிறந்த ஒரு நல்ல பலன்களை கண்டிப்பாக தரும். சரி, ஐந்தாம் அதிபதி 12ஆம் இடத்துக்கு போகுது. அஞ்சாம் அதிபதி போய் 12ல இருந்தா மிகப்பெரிய, அதாவது பல விரயங்களை கொடுத்தது பிறகுதான் குழந்தை பிறக்கும், அல்லது குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் பல விரயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனா அந்த விரயங்கள் கூட சுப விரயங்களாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். எந்த வகையிலையும் ஐந்தாம் இடத்து பலன் கண்டிப்பாக பாதகத்திலேயோ அல்லது ஒரு மைனஸ்லேயோ கண்டிப்பாக இருக்காது அப்படின்னு சொல்லி அழகான இந்த வீடியோ பதிவை இவ்வளோ நேரம் கண்டு கழித்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள். வழக்கம் போல் புதுசாக நம்மளுடைய சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. நம்மளிடம் ஜோதிடம் பார்க்க வேண்டும் என்று நினைக்கிறவங்க வந்து கீழே தெரிகிற அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஒரு கேள்வி ரெண்டு கேள்விகளுக்கு 505 ரூபா கட்டணமும், ஒரு முழு ஜாதகம் பார்க்க ரூபாய் 1010 கட்டணமும் நம்ம வசூல் செய்கிறோம். ஒரு நாளுடைய தொடக்கத்தில் காலையில் 9 மணிலேருந்து 10 மணிக்குள்ளார யார் யாரெல்லாம் அந்த பணம் போகிறீங்களோ அவங்களுக்கு மட்டும் அன்றைய தினத்தில் நம்ம வந்து பலன் சொல்லுவோம்னு சொல்லி இந்த வீடியோ பதிவினை இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.